ஒரு ரூம் வேணும்.
சிங்கிளா டபுளா?
சிங்கிள்.
ஐடி ப்ரூஃப் இருக்கா?
ஆ
ம், ஓகே.
இங்கே அப்பா தங்க போறோம்.
அழுக்கா இருக்கேன்னு பார்க்குறியா? Where there is poverty there is God.
கடவுள் பாவம்ப்பா. குப்பையா நேரம் நாத்து பிடிச்ச பில்டிங்.
வா. கேம்னா ஹடில்ஸ் வேணும்ல, அதுக்கு தான் இங்கே தங்குறோம்.
ஐ பொட்டு.
ஆ அது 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 ஐயா, தண்ணி எதுவும் குடிக்கிறியாடா?
இல்ல வேண்டாப்பா.
படுத்துக்கோ. படு.
அங்க என்னப்பா சத்தம்?
நம்ம நாளைக்கு காலையில் அந்த 3 பேரை போய் தேடணும்ல. சீக்கிரம் தூங்கினா தான் காலைல சுறுசுறுப்பாக போய் தேட முடியும்.
கடவுள் இங்கே தானப்பா இருக்காரு. பேசாம நம்ம கடவுளே கண்டுபிடிச்சிடலாம். எப்படி ஐடியா?
ஒரு அத்துவான காட்டுக்குள்ள 60 அடி உயரத்துல 20 அடி அகலத்துல ஒரு மனுஷன் இருந்தானா? அந்த மனுஷன் அவன் ஆணையை தூக்கி அக்கல்ல வைக்கிற அளவுக்கு பெரிய பலம் பொருந்தினவனா? அவன் வந்து கிளையில்லா மரத்துல விலையில்லா ஒரு வீட்டை கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தானா?
நம்ம பழைய வீட்டில் நீ இந்த மாதிரி தானேப்பா கதை சொல்லுவ.
சரி, நீ கதையை கேளு. வா, படுத்துக்கோ. அந்த மனுஷனுக்கு அந்த எறும்பு புத்து இளவரசி மேல ஒரு கண்ணா, அவளை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று.
நம்ம பழைய வீடு தான்ப்பா நல்ல வீடு. ஆதிரா, அம்மா, அப்பா, அகர முதல்வன், சொடலமாடன்.
ஏய் ஏய் ஏய், என்னடா
டெடி பியருக்கு யாராச்சும் சொல்ல மாடன் பேர் வைப்பாங்களா?
என் குலதெய்வம்டா, உனக்கு தான் வைக்கலாம்னு நினைச்சேன், உங்க அம்மா விட மாட்டேன்ட்டா.
இவனுக்கு அப்பா சொடலமாடா.
ஆ
அப்படி என்ன கூப்பிடாத. சொடலமாடா அப்படி கூப்பிடாதன்னு சொல்றல. சொல்ல மாடா.
ஏய் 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 பத்திரம், கீழே விழுந்துடாதீங்க.
நீதான் சொல்ல மாடி. ஏய் சொல்ல மாடா. சொல்ல மாட்டேன். நில்றி. சொல்ல மாடா, சொல்ல மாடா, நில்றி. ஏய் சொல்ல மாடா. நீதான் சொல்ல மாடி. ஏய் சொல்ல மாடா. கூப்பிடாதன்னு சொல்லிருக்கல. ஏய் சொல்ல மாடா.
ஏய் ஏய் ஏய், இங்க பாரு. ஏய் ஏய் ஏய்
சொல்ல மாடா, சொல்ல மாடா.
டேய் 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 டேய், இருடா இருடா இருடா, வாடா வாடா வாடா. ஹாய் ஆந்திரபி. ஏய் ஏய் இரு இரு இரு.
Hi Jessie, we'll catch you later.
Hey Milton. Good.
Hi Jessie.
Hi Arun.
లేదమ్మా, కొంచెం లేట్ అవుతుంది, వచ్చేస్తాగా. వచ్చేటప్పుడు
Hey, you want some water?
Hi Roy. Thank you.
Door అంతా లాక్ చేసుకోండి.
You're on winning side.
You want to play with me?
No, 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 no.
Try na.
No, it's okay. Hi.
Hi. Throw. Oh, foul. <laughs>
நான் மொபைல்லே எடுத்து பிரிண்ட் போட்டுக்கிறேன். Smile.
Hey, what's happening here?
Ah, see this.
BMW வா?
Yes.
உன் ஹஸ்பண்ட் பென்ஸ் வச்சிருக்காருல?
அது அவனோடது. ஒரு நாள் டிராப் பண்ண சொன்னதுக்கு சலிச்சுக்கிட்டான். அதான் நானும் வாங்குறேன் பார் BMWன்னு புக் பண்ணிட்டேன்.
Thank you madam. இந்த பேப்பர்ஸ்லயும் கொஞ்சம் சைன் பண்ணிருங்க.
பின்ன என்ன, அவன் டேக் ஹோம் 80,000 பாக்ஸ்னா நான் 75,000 சம்பாதிக்கிறேன்.
மேடம் பிளாக் கலர் சூஸ் பண்ணீங்கன்னா Additional 6 months. Thank you.
வீட்டுக்கு காசு தர மாட்டேன்னு சொல்லிட்டேன். EMI நானே கட்டிக்கிறேன். கெத்து ஆம்பளைங்க சமாச்சாரம் மட்டும் இல்ல, பொம்பளைங்க சமாச்சாரமும் தான்.
ஒரு நாள் டிராப் பண்ணலங்கிறதுக்காக புது கார். நல்ல கோவம் தான் உனக்கு.
சூப்பர் பெலிட்டா. திமிரான பொண்ணுங்க ரேஸ் குதிரை மாதிரி சும்மா நின்னா தெறிக்கணும்.
சும்மாவே வாடுவா. இப்ப ஜேம்ஸ் தான் பாவம்.
ஏய் சே, அவன் ஒன்றும் பாவம் இல்ல. அவன் விஷயத்துல நான் இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன். என் விஷயத்துல அவன் தலையிடாம இருக்கான். எங்க லைஃப் ஸ்டைல் இப்படிதான். Single bed, 2 directions.
Okay, on road price என்ன?
ஜெஸ்ஸி, சிங்கிள் ஏர்னிங் பர்சன்ஸ்லாம் வாங்க முடியாது.
Okay, bye.
எப்படி குதிரை முட்டிடுச்சா?
அவளே பாவம், why do want it?
நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஓய், என்ன அவளை ட்ரை பண்றியா?
விட்டு போட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அவளே தானா அந்த மாட்டுவா பாரு. நான் காத்துட்டு இருக்கிற ஜாதி. என்னோட லைஃப் டைரியில ஜெஸ்ஸியோட ஒரு நாள் டேட்டிங் ஈட்டிங்னு எழுதியிருக்கு. அதை யாராலையும் மாற்ற முடியாது.
That's so brilliant, man.
வாங்க வாங்க. Good morning.
Dish நல்லா வந்துச்சா?
இல்லையே.
சின்ன வெங்காயத்தை அரைச்சு போட்டியா?
போட்டேனே, ஆனா சொதப்பிருச்சு.
எப்ப போட்ட?
நான் சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் போட்டேன்.
ஏன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் போட வேண்டியதானே?
நிஷாமா, உரசிட்டே வராதீங்க.
ஏன்?
என் பொண்டாட்டி பார்த்தா கோச்சுக்கு போறா.
என் புருஷன் பார்த்தா மட்டும் நான் கொஞ்சம் வணக்கம். ஒரு கலைஞனுக்கும் ஒரு ரசிகனுக்கும் இடையில ஏன் புருஷனும் வரக்கூடாது, உம்ம பொண்டாட்டியும் வரக்கூடாது. இல்லங்க அந்த பக்கம் போகாதீங்க, வெயிலா இருக்கு.
ஏன் கருப்பாயிருவீங்களாக்கா? Ready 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 ready, take your positions. நின்னுகிட்டே அப்படியே நீச்சல் அடிங்க, நீச்சல் அடிங்க.
ஒழுங்கா பண்றாளுங்களே.
1 2, position change. வாங்க வாங்க வாங்க, ஸ்டார்ட் ரன்னிங்.
ஆயிடுச்சு.
ஏய், என்ன ஷூ லேஸ் எல்லாம் புதுசா இருக்கு?
வாக்கிங். நீங்க கூட ராத்திரி வாக்கிங் போறதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்தீங்களே.
நான் பெர்மிஷன் கொடுத்தேனா? லைட் அமர்த்தினதுக்கு அப்புறம் நான் ஏதாவது சொல்லிருப்பேன், அதெல்லாம் நம்பாத. அடி என் குயின், புதுசா என்ன ஜாக்கிங்?
டாக்டர் நடக்க சொன்னாரு.
டாக்டர் என்னைய விட்டுட்டு உன்னைய மாத்திரம் போய் தனியா நடக்க சொன்னாரா? நடக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா என் கண்ணுக்கு முன்னாடி கட்டில சுத்திய நட. உடம்பு குறையுதோ இல்லையோ, புருஷனை சுத்தின புண்ணியமாவது கிடைக்கும். போ. ஏய் போடி. ஐயா, ஒசரத்தை குறைக்க முடியுமான்னு பாரு. உன்னை பாதுகாக்கிறதுக்காக ஏ பிளாக்ல இருந்து இசட் பிளாக் வரைக்கும் வந்தாச்சு. இனிமே எங்க போறது?
பொண்டாட்டி டியூட்டி முடிச்சு வர வரைக்கும் ஓடுறோம். 8 ரவுண்டு, இன்னைக்கு 2 கிலோ குறைக்கிறோம்.
சரண்யா, அங்க பாரு. ஆதிரா, ஜூலி, விடுங்க, சண்டை போடாதீங்க, விடுங்க. இவதான் மிஸ், எங்க அப்பா போலீஸ், உன்னை போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்றா மிஸ். போலீஸ் கெட்டவங்க தானே மிஸ்?
ஏன்?
அன்னைக்கு நீங்க லைசென்ஸ் இல்லாம வண்டி ஓட்டுனதுக்கு போலீஸ் உங்ககிட்ட லஞ்சம் வாங்குனாங்கல்ல? இல்ல மிஸ், அவ தான் என் அப்பா ஒண்ணுமே இல்ல, அடகன் வருவாரு, குடு குடு குடுப்பாருன்னு சொன்னா மிஸ்.
உங்க அப்பா என்ன பண்றாரு?
உங்களுக்கு அப்பாவா இருக்காரு.
What is your father?
My father is our father.
இல்லம்மா, அவங்க அப்பா போலீஸா இருக்காரு. அதே மாதிரி உங்க அப்பா என்ன பண்றாரு?
அவர் மஜாக்க மேக்கர், எங்க ஸ்லோ பண்ணி தருவாரு. டக் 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 டக்னு குதிரை ஏறி ராஜகுமாரியை மீட்டு கொண்டு வருவாரு. ஜங்கிள் ஹண்டர் கதை சூப்பரா சொல்வாரு.
அது என்ன மஜாக்கா?
அது ஸ்வீட்டா இருக்கும், சாக்லேட் கலர்ல இருக்கும், டேஸ்டா இருக்கும். குலோப் ஜாமுனோட ஃபர்ஸ்ட். அவங்க அப்பா ஒரு வெட்டி ஆபீசர் மிஸ்.
ஏன்டா வந்ததுல இருந்து அமைதியா இருக்கீங்க?
நாங்க கோவமா இருக்கோம், யாரும் எங்க கூட பேச வேணாம். இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல what is ஃபாதர்னு கேட்டாங்க, எங்களுக்கு பதில் தெரியல. எல்லாரும் ஹோன்னு சிரிச்சாங்க, எங்களுக்கு அச்சோன்னு ஆயிடுச்சு.
ஏன் மெடிக்கல் ரெப்புன்னு சொல்ல வேண்டியதானே?
ஜெசி,
ம்,
குழந்தைங்களுக்கு பொய் சொல்ல கற்றுக் கொடுக்க கூடாது.
அப்ப என்னன்னு சொல்றது?
அது என்னன்னு சொல்றது? ஆதி அகரா, ஹவுஸ் ஹஸ்பண்ட் சொல்லுங்கடா.
My father is a house husband.
ஐயோ ஐயோ, டேய் டேய் டேய், திரும்பவும் நான் தான்டா துவைக்கணும்.
Last night James was totally off on the France party.
So you had fun?
Not exactly. Just 3 பேக்கோட நிறுத்திக்கிட்டேன். Hey, I completely forgot yeah. அந்த ஜெர்மன் ஆன்சைட் ப்ராஜெக்ட் இருக்குல்ல?
Yeah.
Hello.
Hi.
Hi. அந்த லிஸ்ட்ல உன் பேர் இல்ல. ராய் தான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தான், அப்பதான் எனக்கே தெரிஞ்சது. நீ ஹே ஜெஸ்ஸி, இன்னும் 2 நாள் டைம் இருக்கு. அதுக்குள்ள எப்படியாவது ராய் பிடிச்சி அந்த நேம் லிஸ்ட்டை ரீஃபார்ம் பண்ண சொல்லு. ஓகே? Cheer up.
வா ஜெஸ்ஸி.
என்ன ராய், பார்க்காமலே ஜெஸ்ஸிங்கிற? How do you know it's me?
எல்லாத்துக்கும் ஒரு வாசனை இருக்கு. உன் வாசனை என் மனசுக்கு பிடிச்ச வாசனை. உட்காரு.
ராய், ஜெர்மன் லிஸ்ட்ல என் பேர் இல்லைன்னு சொன்னாங்க. எலிஜிபிலிட்டி வைஸ் பார்த்தா என் பேர் இருந்திருக்கணும். ஃபைனல் லிஸ்ட் நீ தானே ப்ரிப்பேர் பண்ண, அப்புறம் ஏன் நான் இல்லை?
நல்ல கேள்வி. நான் தான் லிஸ்ட்ல டெர்மினேட் பண்ணேன்.
But why?
கணவன் குழந்தைங்கன்னு ஒரு நல்ல லைஃப்ல இருக்க 6 மாதம் அவங்கள பிரிஞ்சிருக்கிறது அவள் நல்லா இல்லை ஜெஸ்ஸி.
ராய், எனக்கு அப்படி இல்லை. எனக்கு அது okay. I need to fly. எனக்கு லைஃப்ல அடுத்தடுத்த உயரங்களுக்கு போயிட்டே இருக்கணும்.
Jessie, please don't mistake me. Conference criteria.
1 2 3 4 5 6 7 8.
அப்படிதான்.
இவன் கூட இந்த தவுதவுனா என் குடும்பம் என்ன ஆகுறது?
மிஸ்ஸஸ் சொல்விலங்கும் பெருமாள்.
எஸ்.
புதுசா ஓடுறதுனால உங்களுக்கு எதுவும் மூச்சு வாங்குதா?
எல்லாம் மேல இருக்கும், பாத்துக்குவான்.
பார்த்துட்டானே.
Offshore and onshore. For example, இப்போ like we all are working together. Something happens. The next client will come to know that.
Hello.
ஏமா உன் புருஷனை வேலைக்கு அனுப்ப மாட்டியா?
So what I'm saying was, be careful when you deal with clients.
இந்த அபார்ட்மெண்ட்ல ஒரு புருஷனை நிம்மதியா இருக்க முடியல உன் புருஷனால. உங்க வீடு ஏ பிளாக்ல இருக்கு, ஏ வீடு இசட் பிளாக்ல இருக்கு. உங்க புருஷனோட அட்ராசிட்டி ஏ பிளாக்ல இருந்து இசட் பிளாக் வரைக்கும் வருது. ஆமா, 1500 ஸ்கொயர் ஃபீட் வாங்கிட்டு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சொந்தம் கொண்டாடுனா எப்படி? ஏமா பிள்ளைகளை பொம்பளையில கூட்டி போய் பேசுனா பரவாயில்லம்மா, கூட்டி கொண்டு போய் குதிக்க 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 விடுறான். இதெல்லாம் கேட்கவே மாட்டீங்களா?
Excuse me.
ஏதோ நான் ஒரு ஆள் பேசுறேன்னு நினைக்காதீங்க.
Carry on.
இந்த குரல்ல இந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கிற அத்தனை ஆம்பளையோட கூக்குரல் அடங்கி இருக்கு.
Yeah, what was I saying?
முதல்ல தயவு செஞ்சு அந்த வேலைக்கு அனுப்புங்க. இல்லைன்னா இந்த பிளாட்ல எந்த புருஷனும் நிம்மதியா குடும்பம் நடத்த முடியாது.
Clients and all the problems.
What?
என்ன நடக்குது இங்க?
லாஃபிங் தெரபி.
அசோசியேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணாம சிரிச்சிட்டு இருக்கீங்க.
சார், சிரிக்கிறது கூட அசோசியேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுமா சார்?
Of course.
Mister செக்ரட்டரி,
சத்தமா சிரிக்கிறீங்க.
ஓ,
இந்த பிளாட்ல ஜத்தமா கூட சிரிக்க கூடாதோ?
சிரிக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்கு.
எவ்வளவு சிரிக்கணும்னு ஏதாவது ரேஷன் வச்சிருக்கீங்களா சார்?
கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு லிமிடேஷன் இருக்கு.
அளவா? என்ன அளவுன்னு கொஞ்சம் சிரிச்சு காட்டுங்களேன் please.
No no, don't ask like bullshit.
இந்த அளவு ஓகேவா sir?
No no, don't laugh I say. என்ன ஈ சிரிச்சிருக்கீங்க? Will kill you man. Shut up.
ஆஹா, ஐயோ,
வாய் மூடு, வாய் மூடுங்க. வேணாம், சிரிக்காதீங்கன்னு சொல்றேன்ல. Stop it. ஒரு அபார்ட்மெண்ட் செக்ரட்டரி மரியாதை இல்லாம சும்மா பழக காமிச்சிட்டு இருக்கீங்க. போலீஸ கூப்பிடுவேன். இனிமே இப்படி பண்ணீங்க ஆர்எம்டிஸ் கேஸ்ல உங்க எல்லாத்தையும் உள்ள தள்ளிடுவேன்.
தள்ளுங்க சார். கண்டினியூ கண்டினியூ Continue.
Be careful. Ilango, be careful.
குடும்பம், குழந்தை, நல்ல வாழ்க்கை. பொம்பளை பிறந்தாலே வீட்டை கட்டி தான் மாற அடிக்கணுமா?
ஆத்தாடி. ஆஹா,
ட்ரீம்ஸ் இங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னடா பிரச்சனை?
பிரச்சனை எதுவும் இல்லையே.
ஏய் ஏய், பிரச்சனை என்னன்னு சொன்னா என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, செத்து தொலைலாம் போல இருக்கு.
சாகுறதா? எது, நீ மட்டுமா இல்லை நம்ம எல்லாரும் சேர்ந்தா? ஏன்னா இப்பெல்லாம் குடும்பத்தோட சூசைட் பண்ணிக்கிறது ஃபேஷனா போச்சு.
என்ன கிண்டலா? எவ்வளோ டென்ஷன்ல இருக்கேன் தெரியுமா? எவ்வளோ பெரிய சான்ஸ் தெரியுமா? எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஜெர்மன் போயிட்டு வந்திருந்தேன்னா அடுத்த கிரேட் போயிருப்பேன். மந்த்லி $70 சேலரி இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கும். எல்லாம் போச்சு. இந்த ராய் போவேணாங்கிறாரு.
அப்படியா? ஆமா, ராய் உன் ஃப்ரெண்டு தானே, அவர் ஏன் போவானான்றாரு?
ஆமா, நான் அந்த ஃபேமிலி விட்டு பிரியக்கூடாதான்.
ம், அவர் சொல்றதும் கரெக்ட் தானே. நீ இல்லைன்னா அந்த வீடு அழகா இருக்காதே. ஏடா, அம்மா இருந்தா தானே அந்த வீடு அழகு.
ஆமா, அம்மா இல்லைன்னா இந்த வீடு அழகா இருக்காது.
எப்படி பசங்களும் சொல்லிட்டாங்க, ரைட் விடு.
அதெல்லாம் முடியாது, நான் அந்த ஜெர்மன் ட்ரிப் போயே ஆகணும்.
ஜெசி, திரும்பவும் சொல்கிறேன், இப்படி ஒரு ஃப்ளாட் இப்போ நமக்கு தேவையா? கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாமே. நம்ம இருக்கிற வீடே நல்லா தானே இருக்கு.
அது வாடகை வீடு இல்லைங்கோ, இது சொந்த வீடு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
இங்கே பாரு, 90% லோனுங்கிறது நம்ம ஆயிலே அடமானம் வைக்கிற மாதிரி. அதான் கொஞ்சம்.
ஜெர்மன் ட்ரிப் போறோம்ல, அதுல நம்பிக்கை இல்லையா? டியூ கட்டுவேன்.
வாங்குறது கொடுக்கறத பற்றி பேசலை, வாழ்க்கை பூரா இஎம்ஐ தான் கட்டணும். கட்டி முடிக்கும்போது நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடும்.
எல்லாத்தையும் நெகட்டிவா யோசிக்காதே இல்லைங்கோ, கொஞ்சம் பாசிட்டிவா பேசு. ராய் வந்துட்டு இருக்காரு, அவர் முன்னாடி எதையும் உளறி தொலைக்காத.
ம்
டேய், நம்ம வீடு காட்டவா? டேய், நம்ம வீடு லெஃப்ட் சைடுடா. 1 2 3 4. அப்பா, அங்க இருக்க மூணாவது கிரே கலர் ஜன்னல் தானே நம்ம வீடு?
ஆ, ம், ஆமாம்.
அங்க இருக்கிற ஜன்னல் எல்லாமே கிரே கலர் தான்.
ஏய் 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 ஏய், சண்டை போடக்கூடாது.
போடா சொல்ல மாடா, பொடி சொல்ல மாடி.
அவன் சொல்கிறதான் கரெக்டு. டேய், நீ கரெக்டரா மகனே.
இங்கே தான் நான் ஃப்ளாட் வாங்கியிருக்கேன். பக்கத்து ஃப்ளாட் கூட ஃப்ரீயாக தான் இருக்கு. சிட்டில இருந்து கொஞ்சம் அவுட்டர் தான், ஆனா தண்ணி வசதி, காத்தோட்டம் இதெல்லாம் நல்லா இருக்கும்.
உனக்கு ஏன் நான் இந்த ஃப்ளாட்டை ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, நம்ம ஆஃபீஸ்லேருந்து ஒரு நாலஞ்சு பேர் இங்கே இருந்தா எல்லாம் ஒன்றா இருந்த மாதிரி இருக்கும்ல.
வீடு வாங்குறத பற்றி இப்போதைக்கு இந்த ஐடியா இல்லை. வேணா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போடலாம். உன் ரெக்கமெண்டேஷனை கன்சிடர் பண்ணல, because you my special friend.
ஹே, அப்போ நீ வாங்குறியா? மந்த்லி 50,000 EMI. அந்த கமிட்மெண்ட்காக தான் ஜெர்மன் ட்ரிப் போகணுன்னு ஆசைப்பட்றேன்.
ம்.
தோ இதான் அவரோட உலகம், குழந்தைங்க, வீடுன்னு. நான் கரியர் கான்ஷியஸான கேர்ள் தான். எனக்கு லைஃப்பில் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும்னு ட்ரீம்ஸ் இருக்கு ராய்.
ஓகே, உன் பேரை லிஸ்ட்டில் கொண்டு ட்ரை பண்ணுறேன்.
Thank you Rai.